NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி மெடிக்கல் கிரைம் த்ரில்லர் திரைப்படம் அதர்ஸ். அந்த திரைப்படத்தை பற்றிய பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சியை பற்றி தான் சொல்ல போகிறேன். கிராண்ட் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் Hub 7 Ventures Adhiraj Purushothaman இணை தயாரிப்பில் அபின் ஹரிஹரன் இயக்கத்தில் உருவாகியுள்ள மெடிக்கல் கிரைம் த்ரில்லர் திரைப்படம் அதர்ஸ் வரும் நவம்பர் 7ஆம் தேதி உலகமெங்கும் வெளியாகிறது. படத்தில் புதிய முகம் ஆதித்யா மாதவன் நாயகனாக அறிமுகமாகிறார். அவருக்கு ஜோடியாக கௌரி கிஷன் மற்றும் அஞ்சு குரியன் நடித்துள்ளார். படம் வெளியாகும் முன்னதாக நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் படக்குழுவினர் ஊடக நண்பர்களை சந்தித்து படத்தை பற்றிய அனுபவங்களை பகிர்ந்தனர். இசையமைப்பாளர் ஜிப்ரான் பேசும்போது, ஒரு புரொடக்ஷன் நிறுவனத்துடன் வேலை செய்வது எப்போதும் ஒரு புதிய அனுபவம். கிராண்ட் பிக்சர்ஸ் என்னிடம் மிகவும் அன்பாக நடந்து கொண்டனர். அபின் கதை சொன்னபோதே வில்லன் கதாபாத்திரம் மிகவும் வலிமையாக இருந்தது. ஹீரோ புதுமுகம் என்றாலும் செம்ம ஸ்மார்ட்டாகவும் அட்டகாசமாகவும் நடித்துள்ளார். கௌரி கிஷன், அஞ்சு குரியன் இருவரும் கதையின் முக்கிய பாகங்கள். படம் நன்றாக வந்துள்ளது. அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்றார். ஸ்டண்ட் மாஸ்டர் பிரதீப் பேசும்போது, எல்லோருக்கும் வணக்கம். இயக்குனர் அபின் அவர்களின் முதல் படம் போலவே இல்லை, மிக நன்றாக இயக்கியுள்ளார். ஹீரோவுக்கும் இது முதல் படம் என்றாலும் ஆக்ஷன் காட்சிகளை அசத்தியுள்ளார். படம் நன்றாக வந்துள்ளது என்றார். இயக்குனர் அரவிந்த் பேசும்போது, நான் இயக்குனராக இல்லாமல் புரொடக்ஷன் அணியிலிருந்து இங்கு இருப்பது மகிழ்ச்சி. ஜிப்ரான் மியூசிக் என்றவுடன் மகிழ்ச்சியாக இருந்தது. ஹீரோ புதுமுகம் என்றாலும் மெச்சூராக நடித்துள்ளார். நமக்கு புதிய ஹீரோக்கள் தேவை. இயக்குனர் அபின் மலையாளி என்றாலும் தமிழை கற்றுக்கொண்டு திரைக்கதை எழுதியுள்ளார். முதல் படம் போலவே இல்லை, மிக அழகாக எடுத்துள்ளார் என்றார். இணை தயாரிப்பாளர் ஆதிராஜ் புருஷோத்தமன் பேசும்போது, ஒரு நல்ல படம் மக்களிடம் சொல்வது பத்திரிகையாளர்களின் பங்கு மிக முக்கியம். நாங்கள் ஒரு நல்ல படத்தை உருவாக்கியுள்ளோம். உங்கள் ஆதரவை எதிர்நோக்குகிறோம் என்றார். நடிகை கௌரி கிஷன் பேசும்போது, மீடியா நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அபின் சார் ஹாஸ்பிட்டலில் இருந்தபோது கதையை சொன்னார். அப்போது காட்சிகள் என் கண்முன் தோன்றியது. டீம் முழுவதும் அர்ப்பணிப்புடன் உழைத்துள்ளது. கிராண்ட் பிக்சர்ஸ் மிக அற்புதமாக இப்படத்தை எடுத்துள்ளனர் என்றார். நடிகர் ஆதித்யா மாதவன் பேசும்போது, ஒரு புதிய ஹீரோவான என்னை நம்பி படத்தில் பெரிய வாய்ப்பு தந்த இயக்குனர் அபின் அவர்களுக்கு நன்றி. அதிலும் அறிமுக ஹீரோவுக்கு 2 ஹீரோயின்களை வைத்தது அவரின் மனமார்ந்த நம்பிக்கை. ஜிப்ரான் சார் இசை வருவது தெரிந்தவுடன் ரோட்லேயே டான்ஸ் ஆடினேன். என்னை மிக அழகாக காட்டிய ஒளிப்பதிவாளர் அரவிந்த் சிங்கிற்கு நன்றி. கௌரி, அஞ்சு குரியன் இருவரும் மிக நன்றாக நடித்துள்ளனர். நவம்பர் 7 எங்கள் தீபாவளி, நீங்களும் பார்த்து சொல்லுங்கள் என்றார். இயக்குனர் அபின் ஹரிஹரன் பேசும்போது, ஒரு வருட பயணத்திற்கு பிறகு அதர்ஸ் இன்று உருவாகியுள்ளது. நான் புதுமுக ஹீரோவையே தேடினேன். அதற்காக ஆடிஷன் நடத்தி ஆதித்யா மாதவனை தேர்ந்தெடுத்தோம். அப்போது ஆடிஷனிலேயே அவர் அசத்தினார். கௌரி, அஞ்சு குரியன், ஹரிஷ் பேரடி உள்ளிட்ட பல அனுபவமுள்ள நடிகர்கள் மிக சிறப்பாக நடித்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் அரவிந்த் சிங் சார் மிகப்பெரிய கேமராமேன் என்றாலும் எனது கற்பனையை திரையில் துல்லியமாக பதிவு செய்தார். ஜிப்ரான் சார் கதையின் உணர்வுகளை இசையில் உயிர்ப்பித்துள்ளார்.
ஆதித்யா கடின உழைப்பை தந்துள்ளார். படம் நன்றாக வந்துள்ளது. அனைவரும் பார்த்து ஆதரவு தாருங்கள் என்றார். ஒளிப்பதிவு அரவிந்த் சிங், இசை ஜிப்ரான், பாடல் வரிகள் மோகன்ராஜன், எடிட்டிங் ராமர், கலை இயக்கம் உமாசங்கர். நடிகர்கள் ஆதித்யா மாதவன், கௌரி கிருஷ்ணன், அஞ்சு குரியன், முனிஷ்காந்த், ஹரிஷ் பேரடி, மாலா பார்வதி, ஜெகன், ஆர் சுந்தரராஜ் உள்ளிட்டோர் நடித்திருக்கிறார்கள். தயாரிப்பு கிராண்ட் பிக்சர்ஸ், இணை தயாரிப்பு ஹப் 7 வெஞ்சர்ஸ், ஆதிராஜ் புருஷோத்தமன். அதர்ஸ் உலகமெங்கும் திரையரங்குகளில் நவம்பர் 7ஆம் தேதி முதல் வெளியாகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.